மனித வரலாற்று மனிதகுல வரலாற்று பெருமானார் ஏற்படுத்திய தாக்கங்களில் மிக முக்கியமான ஒரு தாக்கத்தில் ஒன்று பெருமானாருடைய பெருமானார் தன்னுடைய மக்காவை விட்டு மதீனாவுக்கு போன பயணம் பயணங்களுக்கெல்லாம் பாதைகள் தேவை பயணங்களுக்கெல்லாம் பாதைகள் தேவை ஆனால் ஒரு பயணமே பாதையான வரலாறு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் நடந்தது போனோம் முதல்ல புகாரி அஜத்துக்கு ஃபோன் பண்ணி நான் எப்படி அஜித்துட்டு வர்றது உடனே அஜத்துக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாங்க ரொம்ப பாவம் நீ எல்லாம் ரயிலில் இறட்டிங்கன்னா அவனே கொண்டு வந்து ஆட்டி ஆட்டி இங்கே இறக்கி விட்டுருவானே அப்புறம் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா ஏன் அஜெத்தி அந்த கவலை நீங்கள் பஸ்ஸில் கும்போனத்துலேருந்து மயிலாடுக்கு போனாலும் ரயில் மாதிரி தான் போகணும்னாரு ஒருத்தர் அப்படி தான் ஆட்டி ஆட்டி போகணும் அப்புறம் மரியாதைக்குரிய அஜத்து பிறந்த இடத்துல அத்தா நீயே பாவம் எல்லாம் காரில் வந்துடும் அஜத்து அவள் இப்படி வர்ற வழியில் எங்கிட்டலாம் ரோடு இருக்குது எங்கிட்டு ரோடு இல்லைன்னு ஒவ்வொரு இடமா பார்த்து கூகுள் காரண்ட்டை கேட்டு அது இந்த கூகுள் காரன்ட்டு கேக்கும் போது என் கூட ஒரு நண்பர் வந்தார் இடையில நிப்பாட்டி கேட்டுக்கிறேன் போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குளத்துல கொண்டு போய் இறக்கிட்டா ஒரு குடும்பத்தை கூகுள் கார்டே கூகுள் மேப் போட்டு போறது ரொம்ப பெரிய விஷயம் இதே மாதிரி ஒரு கூட்டத்துக்கு அர்ஜென்டா போகணும்னு போயிட்டே இருந்தேன் அசர் நேரம் அசர்நேரம் அசர் நேரம் பகல் நிகழ்வு அது போனா திடீர்னு ஒரு ஒரு சின்ன தெருப்புள்ள வண்டி மாதிரி இருந்துச்சு மார்க்கெட்டுக்கு நடுவுல போய் வண்டி நின்றுச்சு இந்த சைடு தக்காளி எல்லாம் வித்துக்கிட்டு இருக்கான் ஆனா கூகுள் மேப் அப்படித்தான் காமிக்குது ஒருத்தன் கேட்டான் ஐயோ அறிவு இருக்கா கார் எடுத்துக்கிட்டு எதுக்கியா மார்க்கெட்டுக்குள்ள வந்தேன்னா நான் கேட்டேன் இல்லைண்ணே போயா திரும்பி போயா இதே மாதிரி பக்கத்தில் ஒரு ரோடு இருக்கும் அதில் போனால் நீ போயிடல அப்படி தான் கூகுள் காட்டும் இன்னைக்கு நேற்று குளத்தில் இறங்கினாங்கிறது எல்லாரும் பேப்பரில் பார்த்துருப்போம் அப்போ பயணங்களுக்கு பாதைகள் தேவை ஆனால் எம்பெருமானார் கால் எடுத்து வைத்தவுடன் ஒரு பயணமே பாதையாக ஆனது அந்த மதீனாவின் பாதை தான் இஸ்லாத்தினுடைய பாதையாக பெருமான தன்னுடைய ஹிஜிரத்துக்கு எப்படி எல்லாம் இன்றைக்கு நமக்கு ஹிஜிரத்தில் என்ன பாடம் ஹிஜிரத்தில் என்ன பாடம் நான் வலைவசல்ல அவர்களுக்கு இந்த தூதுத்துவம் கொடுக்கப்பட்டு இதை எப்படி எத்தி வைக்கலாம் ஒவ்வொரு வகையா பெருமானார் தேடுகிறார்கள் அத்தா நீங்க இதை உங்களுக்கு சொருக்கத்தை நான் வாக்களிக்கிறேன் நான் ஒரு தடவை பெருமானார் சொல்லுகிறார்கள் இதை யார் என்னை பின்பற்றி வருகிறார்களோ உங்களுக்கு நான் சுகனத்தை வாக்களிக்கிறேன் பின்னாடி வாங்க வாங்கல பேச்ச கேட்கல காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது நாயம் சல்லா வலைவு செல்லும் அவர்களுக்கு அல்லா உத்தாலா ஒரு மிகப்பெரிய வடிவை திறந்தா அது என்ன தெரியுமா இன்னைக்கு பேசுறாங்கல்ல இன்னைக்கு வரையும் பெருமானாரை தூசித்துக் கொண்டே இருக்கிறார்கள் நேற்று வரை நேற்று ஒருத்தர் டெல்லியில பேசினா அவனை பத்தி உலகமே பேசுது எதிராக பேசினாலும் பேசுது போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெருமானாரை தூசித்து பேசியவர்கள் இப்படித்தான் உலகம் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் முடிந்தாலும் கூட பெருமானாரை பற்றிய எதிரிகளின் பேச்சு முடிந்த பாடு இதே மாதிரி பெருமானார் வாடுகிற காலத்தில் பேசினார்கள் இந்த நபியை நம்ம என்னப்பா செய்வோம் அவர் பேச்சை கேட்டுட்ட எல்லாரும் மயங்கிடுறாங்க அதனால அவருடைய பேச்சை எப்படி கேட்க விடாம ஆக்கிறது காப்பீர்கள் போய் சொன்னான் தெருத்தருவான்னு சொன்னான் இங்க ஒருத்தர் வந்திருக்காரு அவரை ஏத்துக்காதீங்க வந்தவங்க பூரா பார்க்கணும்னு நினைச்சாங்க ஆறு பேர் முதல்ல வந்தாங்க அந்த ஆறு பேரை முதலாவது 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 யார் என்று கேட்டால் அஸ்அத் பின் ஸராரா இங்க அவர் பேர் சொல்லுங்க அஸ்அத் பின் ஸராரா நான் பல ஊர்களில் போய் இந்த பயான சொன்ன பின்னாடி தனக்கு பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு அஸ்அத் பின் ஸராரா என்று பெயரை வைத்தார்கள் அஸ்அத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சின்ன வயசு பதினாறு வயசு முதல் முதல்ல அவர்தான் தான் பெருமானார் சந்திக்கிறாங்க அந்த கூட்டத்தை தீட்சண்யமான புத்திக்கு சொந்தக்காரர் அஸ்அத்

அந்த அசாத் பின் ஒவ்வொரு வீட்டுக்கிழமா போய் கட்டினார் இரண்டாவது தடவை வருகிற போது முசாப் இபின் உமைர் என்பவரை துணைக்கு பெருமானார் அனுப்பிவிட்டாங்க இவரை கூட்டு போய் ஒவ்வொரு கதவா தற்றார் மதீனாவினுடைய வீதி எங்கும் பெருமானாருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது அந்த நேரத்தில் அதுக்கு பேர் எதிரி எதிரிப்புல எங்க போனால் முகமது அவங்களை வந்திருக்காங்களா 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 பேச வைத்த பெருமை வைச்சாரும் இன்றைக்கு நமக்கு அபூபக்கரதியாகுத்தாலும் அவர்களை தெரிவதை போன்று தெரிய வேண்டும் தெரியாது

ஜராரா சொல்லுகிறார் மதீனத்து மக்களே நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா இந்த ஊருக்கு இவங்க மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்படும் உங்களிலே உள்ள தலைவர்கள் கொல்லப்படலாம் உங்களுடைய ஊரினுடைய நிலைமை மாறும் நீங்களும் காணாமல் போகலாம் நீங்கள் இதற்கும் சேர்த்து கையை ஒத்துக்கொள்கிறீர்களே கேட்டார் இந்த நபி வந்தால் மதீனாவினுடைய மாறும் தலைவர்களுடைய தலைகள் கீழே வரலாறு இங்கிருந்து அரிசி வரை தூக்கி போன மதீனா உள்ள கொண்டு போய் விடுறதுக்கு ஒண்ணுமே தேவையான அப்படி தூக்கி அப்படி விட்டா மதினாவுக்கு போயிடலாம் அரிசி வரையும் கூட்டிட்டு போன அல்ல ஆனா மதீனாவுக்கு போறதுக்கு அல்லாஹ் அப்படி அனுமதி கொடுக்கல யாரும் சொல்ல நீங்க கிளம்புங்கன்னா காலம் கனிந்தது பெருமான அரசுல்லா இசல்லா அலி சில மகூப கவிதை எல்லா வீட்டுக்கு வர்றாங்க வந்து கேட்குறாங்க வாகனம் வேணுமே மதீனாவுக்கு போகிறதுக்கு அனுமதி கிடைச்சிருச்சு யா யார் அசூல் அல்லா அசோஹப அசோஹப அபூப கவிதை எல்லா தரம் கேட்குறாங்க நானும் கூட வரலாமா கூட வரலாமா அனுமதி கிடைச்ச உடனே

சிறை கைதியாக ஆக்குவதற்கும் உங்களை கொலை செய்வதற்கும் உங்களை நாடு கடத்துவதற்கும் விரும்புகிறார்கள் அவர்கள் ஒரு வேலையை செய்கிறார்கள் நான் ஒரு செய்கிறேன் நீங்க அந்த அனுமதி அன்னைக்கு தான் கிடைக்கிதுக்கான அனுமதி நான் முன்னே அதை எப்படி தயார்படுத்தினார்கள் சகோதரர்களே இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா வெறும் வரலாற்றை சொல்லுவதல்ல இதுல மூன்று விஷயங்கள் புதைந்து கிடக்கிறது இந்த வரலாறுக்குள்ள ஹிஜ்ராவினுடைய வரலாறுக்குள்ள நமக்கான மூன்று செய்திகள் கிடக்கிறது ஒன்றாவது பிளானிங் ஒன்றாவது பிளானிங் ரெண்டாவது பிரிப்பரேஷன் மூணாவது எக்ஸிகியூஷன் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த செய்தி மிக முக்கியமானது அப்ப நாயம் சொல்லா அலி செல்லம் கிளம்புவதற்கு முன்னால் ஒரு ப்ரீ பிளான் பண்ணாங்க நம்ம எப்படி நடக்கணும் வரலாறு வருகிறது அவ்வக்கிறது எல்லாம் தலாங்க அவரோடு பேசுகிறோம் எப்படி போறது இந்த பயணத்தை எப்படி அமைச்சிக்கிறது அல்லாஹ் பாத்துக்குவான் உடல நல்லா விளங்கிங்க பிளானிங் இஸ் தி இம்பார்ட்டன்ட் இன் आवर லைஃப் நம்மளுடைய வாழ்க்கையில் பிளானிங் அப்படிங்கிறது முக்கியமானது உங்க புள்ளைய படிக்க வைக்கணுமா இவன் என்ன ஆக போறான் படிக்க வை நிறைய பெற்றோர்கள் எப்படி தெரியுமா படிக்க வைக்கறான் ரெண்டு விதம் இருக்கு ஒண்ணாவது எதா நான்லாம் டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன் ஆக முடியல நீ ஆகலாம் சாவடா அடிங்கறான் எடா நீ ஆகணும்னு நினைச்சா நீ ஆயிட்டு போ அதுக்கு உன் புள்ளைய கடச்சான் நான் இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சேன் ஆக முடியல மவனா உன்னை உண்டில்லனாங்க நம்ம இல்லைன்னா இந்த பயல என்ன செய்யறாங்க இந்த காலேஜ்ல இருக்கிறதுனால டெய்லி ஒரு எப்படி ஒரு முந்நூறு நான்கு பிள்ளைகளை பார்க்க வேண்டியிருக்கும் இது பெரிய பிரச்சனையா இருக்கும் வந்து சேர்ந்துருவான் மூணாவது மாசமே எனக்கு பிடிக்கல அப்படிமா ஏன்டா புரியல அந்த வாத்தியார் ஒரு மாதிரி இருக்காரு தற்கா இருக்காது வாத்தியா இருக்கா இருந்தா பாடம் என்னடா இந்த ஸ்கூலுக்கு போற பிள்ளைலாம் அதுக்குன்னு எல் எல்லாம் வெள்ள வெள்ள டீச்சரா போட்டு வச்சிருக்காங்க ஒரு ஸ்கூல்ல எழுதிய போட்டாங்க சார் சொல்ல வெளியே விளம்பர போர்ட்ல எழுதி போட்டிருப்பான் எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் இயர் டீச்சர்கள் எல்லாம் நல்ல விளையாண்டு வெள்ள விளையேண்டு இருப்பார்கள் அப்பந்தான் வருதுகாங்குது பிள்ளையில வரமாட்டேங்குது இவன் தான் கற்பார் அவன் வந்து சொல்றான் எனக்கு வேணாம் சார் இந்த கோர்ஸ் ஆனா ஏன்டா சேர்ந்த அப்படி கே ஏன்டா சேர்ந்தேன்னு ஒருத்தன் கேட்குறேன் அவன் சொல்றான் என் ஃப்ரெண்டு சேர்ந்தான் இன்னைக்கு பல பேரை கொடுத்தா முடியும் என் கூட்டாளி சேர்ந்தானா நானும் சேர்ந்துக்கிறேங்க புரியுதா இல்லையா எந்த விதமான பிளானிங்குமே கிடையாது இஸ்லாம் சொல்லுகிறது அல்லாஹு சொல்லுகிறான் கதர் எல்லா டைமே அல்லா பிளானிங்கோட கிடைச்சிருக்கான் எல்லாத்துக்குமே ஒரு பிளானிங் உண்டு பிளானிங் இல்லாம இந்த உலகத்துல கிடையவே கிடையாது சூரியன் ஆரஞ்சுக்கு உதிக்கணும்னா உச்சிக்கிட்டே இருக்கு இல்லங்க இன்னைக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சா நேற்று நைட்டு படிக்கும் அதனால சூரியன் எட்டு மணிக்கு தவறும் இடையில ஒருத்தங்க நான் புடிச்சு வச்சிருந்தேன் சூரியனை அதையும் ஒரு கூட்டம் நம்புறானே நம்ம சாமியார் சூரியனையும் புடிச்சு வைப்பாரியா அப்படின்னா இன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு வந்துச்சுங்க குருட்டு பயிர்களா அல்லது கிழட்டு பயிர்களான்னு தெரியல சூரியன் எப்ப வரணும் வரும் பூமி சுத்துறது சுத்தம் எவ நிக்க சொன்னாலே பூமியும் சூரியனும் மட்டுமல்ல உங்க இதயம் இவரே பார்த்து சொல்றாரு என் இதயம் கொஞ்சம் நேரம் நிறுத்தட்டுமாக நான் நிக்கமாக்குங்க எவன் பேச்சையும் கேட்காத அந்த உலகத்தில் சில விஷயம் அல்லாஹ் எப்படி பிளான் ஆகி இருக்கிறானோ நீங்கள் அது மாதிரி பிளான் ஆகி நான் சொல்ல சில உடனே ஒரு தன்னுடைய அபுபக்கர் அதை எல்லா புத்தானோட நம்ம இங்கிருந்து போகணும் அப்படின்னு சொன்னால் புதிய பாதையும் போகணும் அதுக்குரிய ஒரு ஆள் வேணும்னாங்க அபுபக்கரதி எல்லா தரம் தேடுறாங்க புதிய பாதை யாருக்கு தெரியும் யாருக்கு தெரியும் இந்த ஊரில் இருந்து புதுசாக தெரியாமல் வெளியே போகிறதுக்கு யாருக்கு தெரியும் அப்போ ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாங்க அப்துல்லா உரை பீத் என்று சொல்லுகிற ஒரு குறைசிய நண்பர் அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க நான் காசு தர்றேன் எனக்கு வழிகாட்டணும் யார்ட்டையும் சொல்லக்கூடாது ஓகே அவர் டீல ஒத்துக்கிறார் ரெண்டு பேருக்கும் டீல் ஆயிடுச்சு தான் வளர்த்த தன்னுடைய அந்த வாகனத்தை கொண்டு போய் அவரிடத்துல கொடுத்து குறிப்பிட்ட நாள் நான் வர சொல்லுவேன் வந்துருன்னு சொல்றாங்க இல்லைன்னா இந்த இந்த வாகனம் இந்த கார் இந்த ஒட்டை வாங்க ஊட்டு வாசல் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து காலி எழுதிருப்பான் பெருமானாரும் அபூபக்கர் ரவி அல்லாரும் சித்திக் நாயகமும் கிளம்பிய பின்னால் வீட்டில் எதுவுமே இல்லை அப்துல்லா ஹிபு உரைக்கீத் என்று சொல்லுகிறார் அந்த நபரை நிர்ணயிக்கிறார்கள் வழிகாட்டியாக காசு கொடுத்து பெய்டு லேபர்

அந்த அந்த தாய் கொண்டார் கொண்டார் பெண் சகோதரிகளை தாய்மார்களை விளங்கிக் கொள்ளுங்கள் இந்த வரலாற்றில் உலக வரலாற்றில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் எது நடந்தாலும் சரி ஆணுக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறதோ அதே அளவு பெண்களுக்கும் பங்குண்டு எப்படி நான் அவர்களை சொன்னேனோ அதே போன்ற அன்னை ஆயிஷாவுக்கும் உண்டு நாம் இருக்கிற மார்க்கத்தில் முக்கால் பகுதியை புது நிஸ்வ தீனபும் ஹாதிகள் சொன்னார்களே பெருமானார் இந்த பெண்ணிடத்திலிருந்து உங்கள் மார்க்கத்தின் பகுதியை எடுத்துக் கொள்ளுங்கள் அன்னை ஆயிஷா இல்லை என்று சொன்னால் எத்தனை நமக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியாது நம்ம இதுக்கு லாயக் இல்லே அல்லான்னு பிரியாணியை தின்னம்மா படுத்தம்மான்னு இருக்க முடியாது கஜேஜி இப்படி ஓட்டையில் கூட்டு போயிட்டாருன்னு சொல்ல முடியாது அந்நிசா உ சக்கா இப்பொரு ரிஜா சொல்லப்படும் பெண்கள் இருக்கிறார்களே ஆண்களின் பகுதி இந்த இந்த உலகத்தில் இஸ்லாம் ஆண்களுக்கு இருக்கிற அத்தனை தகுதியையும் விட பெண்களுக்கு தகுதி கூட வலை அவர்கள் ஹிராவுக்கு வராங்க வருஷம் முதல் அழைப்பு பன்னெண்டாவது வருஷம் ரெண்டாவது அழைப்பு அழைப்பு மூணாவது மூணாவது ஆண்டு பதினாலாவது ஆண்டு பெருமானார் மக்காவுக்கு இருந்து செஞ்சு மதீனாவுக்கு வந்துட்டாங்க நாயம் மூன்று நாள் அங்கே தங்குதல் இறைவனுடைய அனுமதியை கொண்டு நாலாவது நாள் இரவு புறப்பட்டு போயாச்சு மூணு பேர் போறாங்க அபு பக்ரதி அல்லாஹு தலான் போறாங்க பெருமானார் போறாங்க ஆமிர் குரு புகைரா அந்த அடிமையும் கூட வர்றார் அந்த வரலாறிலே நான்காவதாக அப்துல்லாஹி குரு உரை கேட்டு அல்லது அருத்தி என்று சொல்லுகிற அந்த வழிகாட்டி கூட வருகிறார் இரவு நேரம் போயாச்சு யமன் போற திசையில் இருந்து பெருமானார் தங்கி இருந்து விட்டு மதீனாவை நோக்கி போறாங்க ஜஹ்ஃபா என்று சொல்லுகிற அந்த இடத்திற்கு வருகிற போது அது மெயின் ராஸ்தா இங்கிட்டு மதீனா இங்கிட்டு மக்கா இங்கிட்டு மதீனா இங்கிட்டு மக்கா அந்த நடுவு இடத்துல வந்து நின்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி செல்ல மீதி உள்ள மூணு பேரும் மதீனாவுக்கு திரும்புறாங்க எம்பெருமானார் மக்காவுக்கு இதுதான் முக்கியமான அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு திரும்பி நிக்கறாங்க இந்த ஆளது இங்கிட்டு நிக்கறாங்க உடனே அவர் அப்துல்லா வந்த கூட வந்த உரைக்கு சொல்றாரு இப்படி போகணும் நம்ம இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஜிபிரில் வானத்திலேருந்து இறங்கிட்டாங்க யாரை சொல்லலாம் என்ன செய்தி இறைவனுடைய நேரடியான பார்வையில் பெருமானார் போய் கொண்டிருந்தார்கள் அல்ல அனுப்புனா ஜிபிரில் என்ன செய்தின்னு கேட்டுவாங்க அப்ப அவர் வந்து பெருமானார் ரசூல்லாஹி சல்லா வலைவு செல்லும் அவர்த்த கேட்கிறாரு யார சொல்லலாம் என்ன இங்கிட்டு திரும்புறீங்க இது மக்காவினுடைய பாதை அங்கிருந்து தான் நீங்கள் புறப்பட்டு இருக்கிறீர்கள் இது மதீனாவின் பாதை அப்ப நாயம் சல்லா அலி செல்லம் அப்படி நிற்கிறாங்க கண்ணிலன் தனியா ஊத்துது கண்ணிலன் தனியா ஊத்துது சொன்னாங்க இன்னைக்கு அஹப்பு அருந்தில்லாதே وأحب الأرض إلى الله لولا أن قومك أخرجت من لا أخرج لا أخرج مكة الله من பிரியமான பூமினி என்னுடைய ரத்தத்தில் கலர்ந்திருக்கிற பூமினி உன்னுடைய மக்கள் மட்டும் என்னை உன்னை விட்டு வெளியேற்றாவிட்டால் நான் மாட்டேன் ஜிகிரிகள் இஸ்லாம் அப்படி நிற்கிறாங்க ஏதோ சின்ன பிள்ளை இந்த அம்மா நிக்குது இந்த ஐஸ் அங்கே நிற்கிது இந்த அழுவும்ல நான் சொல்ல சொல்லுங்க எங்க அம்மா எங்க அம்மா இழுத்துட்டு வந்தானா எங்க அம்மா அந்த ஸ்கூல்ல போய் இந்த யூகேஜ்ல விடுறது பல பேர் பார்த்துருப்பீங்க அந்த மிஸ் படாத பாடு விடுவாங்க அவன் வெள்ளையா இருந்தாலுமே வேற வழி இல்லை எங்க அம்மா எங்க அம்மா நாடு அதே மாதிரி பெருமாள் நிற்கிறாங்க கல்லிருந்து தண்ணி தனியா ஊத்துது நான் உன்னை விட்டு போக மாட்டேன் உடனே ஜிபிரியில் அல்லாட்ட போறாங்க யாரும் சொல்லியா எல்லாம் நவீபடி சொல்றாங்க உடனே அல்லாஹ் தலா ஒரு ஆயத்த அப்ப இறகுறான் திருக்குரான் சான்று பகிருகிறது பெருமானார் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில் ஜர்பாவில இருக்கிறபோது ஆயத்திறங்குகிறது அல்லாஹ் சொன்னா என்ன அல்ல தீ ஃபாலவா அலைக்கல் கூற லா துக்கை இல்லாமா நபியை அல்லாஹ் இந்த வேதத்தை சத்தியமாக உங்களின் மீது இறக்கி இருக்கிறானோ அவன் நீங்களை மன்னலாக திரும்ப இங்கே அனுப்புவானே தவிர இப்படி திரும்ப பயந்துகிட்டு உள்ள போற நிலை இருக்காதுன்னா இன்றைக்கும் குரான் சாட்சி பகருகிறது அந்த ஆயத்துக்கு விளக்கம் எல்லா பெருமக்களுமே இது நேரத்தில் மண்ணில் இந்த எழுதி வைத்திருக்கிறார்கள் போறாங்க அந்த மக்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள் இங்கே திங்கட்கிழமை கிளம்பி பெருமானார் சொல்லுவார்கள் நான் பிறந்தது திங்கள் எனக்கு வகி அறிவிக்கப்பட்டது திங்கள் நான் இங்கிருந்து இஜரத்து கிளம்பியதும் திங்கள் அல்லாஹின் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய வரக்கத்துகள் திங்கள் கிழமையில் ஆக்கி வைத்தாள் நாம் செல்லாரி செல்லம் போறாங்க மக்கள் எதிர்பார்க்குறாங்க பெருமானாரை பார்த்து அது நிறைவு வரலாறு குபால போய் பெருமானார் தங்கினாங்க முதல் பள்ளி அமைத்தது அதுக்கப்புறம் செல்லாரி செல்லம் அங்கிருந்து அலிறுதி எல்லாம் வரணும் அதுக்கடுத்து அவங்க வந்த உடனே கிளம்பி போறாங்க அன்றைய நாள் வெள்ளி குபாவுக்கும் மதீனாவுக்கும் இடையில் ஜும்மா தொழுதார்கள் என்ற வரலாறு எல்லாம் வருகிறது பெருமானார் அங்கே போயிட்டாங்க போன உடனே பெருமானார் செஞ்ச மூணே வேலைகளை மட்டும் சொல்லி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன் அஜெத்து மைக்கையோ தண்ணியையோ தூக்குறதுக்கு முன்னாடி நான் முன்னு

மூணாவது அங்கே வசித்த வேறு இஸ்லாத்தை ஏற்காத மக்கள் போய் இறங்கிய உடன் பார்த்த முதல் இன்றைக்கு இந்த சமூகத்திற்கு இன்னைக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா எல்லா கூட்டத்தையும் சொன்னாங்க கூப்பிட்டாங்காலமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அவங்களே வந்து சொன்னாங்க இந்த நபி வந்தா நம்ம சண்டை ஒரு காலம் ஒன்றாகலாம் நம்ம எல்லாம் ஒரே மக்கள் ஆயிரலாம் பெருமானார் சொன்னார்கள் இதுவரை நடந்த அந்த குல பெருமைகளை தூக்கி எறியுங்கள் இனி இன்றைக்கு ஒரே அடையாளம் தான் நீங்கள் ஒரு இஸ்லாமியர் நீங்க முஸ்லிம் அந்த அமியத்துல் இஸ்லாமியாவை வளர்த்து விட்டு அமியத்துல் ஜாகிலியாவை முதல் எடுத்தவர்கள் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லனா அந்த சண்டை ஓஞ்சே இருக்காது நான் சொல்றது புரியுது நீயா நானா குலமா பெருமா கருத்தா அதா இதா இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டாங்க கருத்து வேறுபாடுகள் காலம் உள்ளவரை இருக்கும் ஒரு இஸ்லாமியன் தன்னை எப்படி தெரியுமா அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் முஸ்லிம் என்கிற ஒரே அடையாளத்தோடு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படி இருக்கா பெருமானவர் சொல்லுவார்கள் அல்லவா மன்னம்லம் தான் நீங்கள் சலாம் பரப்புங்கள் தெரிந்தவர் தெரியாதவர் இங்க பார்த்தாலே சொல்ல மாட்டேங்கிறாங்க சொன்னா கூட சில பேர் தள்ளி போறான் இவன் எதுக்கு செலாம் சொல்றான் முஸ்லிம பார்க்கும் போதே நம்ம நம்மளை பார்க்கும் போதே சில பேர் துபாயில் ஒருத்தன் வந்தான் வந்து கேட்டால் அஜுக்கு நல்ல செய்தி எல்லாம் பண்றீங்கள்ட்ட சொல்லுங்க தாங்க நீங்க எந்த இயக்கம் தான் பெரிய இவர் பாட்டுக்கு தப்சீர் பண்ணிட்டு இருக்காரு ஆண்டு காலம் என்னுடைய அஜரத்து என்னுடைய தாப்பனாருடைய துவா நீடூர்ல உள்ள பல மக்கள் அங்க வருவாங்க எட்டு வருஷம் அறநூறு பேர் உண்டா இப்போ எப்படி இருக்கும் மச்சமாக இதே மாதிரி இருக்கும் அறநூறு பேர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடக்கும் எட்டு வருஷம் நடக்கும் நடந்துச்சு நான் இங்கே வர வரையும் நடந்து கொண்டிருந்தது இறைவன் என் மீது செய்த பேரரும் என் தந்தை இந்து வா எனக்கு அது சம்பந்தமா ஏதோ நம்மளை வந்து நான் போறேன் ஏதோ பாக்கிறேன் நடத்துறேன்னு தவிர ஒரு பைசாவுக்கு கூட அதுக்கு தகுதி இல்லாதது அல்ல தகுதி இல்லாதவர்களை வைத்து நிறைய நேரங்களில் வேலை வாங்குவான் அது அப்படிப்பட்டதாங்க அல்லாஹ் எனக்கு தந்த வாய்ப்பாக வாய்ப்பாகவே கருதுகிறேன் நீடூர்காரங்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க உங்க ஊருனுடைய அந்த துபாயினுடைய வாழ் சங்கங்களுக்கும் நான் போய் இங்கே உரையாற்றி இருக்கிறேன் நிறைய அறிமுகம் உங்களுடைய ஊர்காரர்களோடு அப்போ என்னது சொல்லுவேன் இயக்கம் என்ன இயக்கம் தான் கேட்டான் நான் சொன்னேன் நான் சொன்ன வருத்தப்படுவையா வேண்டாம் நான் நான் எதையாவது பேசி போடுவேன் எனக்கு பிளட் அப்படி என் பாப்பா பிளட் மாதிரி எனக்கு ஒரு ப்ளட்டு நான் எதையாவது பேசி போனேன் வருத்த இல்லைன்னா அதை கூட டீ குடிப்புமா அப்படின்னு உடனே அவங்க நான் தரேன் நீ எந்த இயக்கம் சொல்லணும் நான் பார்த்தேன் நல்லதாக போச்சு டீ கிடைக்குது அப்படின்னு சொன்னேன் நான் முஸ்லீமும் என்னுடைய இயக்கம் இஸ்லாமோ நான் முஸ்லீமும் என்னுடைய இயக்கம் இஸ்லாமும் உடனே அவனை ஒரு கேள்வி கேட்டான் சார் அப்போ நான் காஃபி கான்னு கேட்டான்

நாலாவது சகோதரர்களாக ஆக்கினார்கள் இன்னைக்கு ஒரு செய்தியை சொல்றேன் உலகத்தில் பல நாடுகளிலிருந்து அடுத்த நாடுகளுக்கு அகதிகள் போகிறார்கள் ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல ஸ்ரீலங்கன் அகதி இங்க வந்திருக்கான் என்ன செய்யறதுன்னு யாருக்குமே தெரியல அவங்களுக்கு யூஎன் யுனைடெட் ஸ்டேஷன் யுனைடெட் நேஷன் ஒரு சட்டம் வகுக்கலாம்னு முடிவு பண்ணான் அவன் எடுத்த புக் எது தெரியுமா அவன் எடுத்த புக் எது தெரியுமா அபு பஃபா என்று சொல்லுகிற ஒரு மிஸ்ரீனுடைய கிதாப் அவர் இஸ்லாமிய ஷரியத்தினுடைய அடிப்படையில் அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார் கிதாபுல் லுஜூ

நான் ஒருத்தர் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காரு அவர்கிட்ட கேட்டேன் சரி இப்ப அதனால என்ன நான் எல்லா வேலையும் மேனேஜர் உங்க இடத்துல இருக்காரு நீங்க வேற அதுக்கு நானும் இந்த வேலை அதை தான் அல்லா செஞ்சிருக்கான் மேனேஜர் லூசா இருந்த அந்த இடத்துல உட்காந்து உன் வேலை நடக்குமா உனக்கு கறிவாளியா அந்த வேலையை கொடுத்துருக்கான் வேலை உட்காந்து ஒன்னு மாதிரி ஆட்டி படைக்கிற வேலையை அவருக்கு கொடுத்திருக்கான்னு காரணம் இருக்கு காரணம் இருக்கு மூணாவது ஒரு செய்தியை இந்த வரலாறு சொல்லுகிறது எக்ஸிகியூஷன் எதை படித்தோமோ அதை செயல்படுத்தும் நல்லா திருக்குறாங்க சொல்லுவான் யா யூ வல்ல தீன் ஆமனு அமிலு ஒன்று நம்பணும் அறிவு இருக்கிறதுங்கிறதுக்கு அடையாளமே செயல்படுவது தான் திருக்குறான் சொல்லுகிறது அழகான வார்த்தை நான் அறிவாளி அப்படின்னு சொல்லலாம் முடியாது நீ செயல்பட்டு காமிச்சு ஒரு வயசான ஒரு ரோட்டில் நடந்து வர ஒருத்தர் பின்னாடி பைக்ல போய் மேலே விட்டான் ரெண்டு பேரும் கீழே விட்டாங்க இப்போ எல்லா இடத்துலையும் நடக்குது இல்லை உடனே அந்த வயசானவர் எந்திரிச்சி பார்த்தா அவன் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுருக்கான் இன் பண்ணியிருக்கான் பார்த்தா ஜம் டிபா பாருங்க அவன் எந்திரிச்சி ஒன்னு இந்த பெரியவர் திரும்பி பார்த்து கேட்டாரு ஏன்னா படிச்சவா இருக்கே படித்தவன் மாதிரி இருக்கு ஏன்டா என் மேல கொண்டு வந்து வண்டியை விட்டு கேட்ட உடனே எனக்கு எங்க சிலபஸ்ல இதெல்லாம் இப்ப உள்ள படிப்பு விளையாட்டு போச்சு இல்ல